ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரையிலும் தியானிக்கலாம். இந்த அதிகாரத்திற்கு ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஐக்கியத்தின் நடபடிகள். அவர் நடந்தபடி நடக்கிற ஒரு வாழ்க்கை, உலகத்திலிருந்து வேறுபட்ட ஒரு வாழ்க்கை, ஆவியானவரால் வழிநடத்தப்படுகின்ற வாழ்க்கை என்று சொல்லி ஐக்கியத்தில் தேவனோடும் குமாரனோடும் நிலைத்திருக்கிற நமக்கு அவர் நடந்தபடி நடக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கும் என்று மூன்றாம் வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரையிலும், உலகத்தினின்று வேறுபட்ட ஒரு வாழ்க்கை என்று பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரையிலும், ஆவியானவரால் வழிநடத்தப்படக்கூடிய வாழ்க்கை என்று சொல்லி பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரையிலும் இங்கே யோவான் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். என் பிள்ளைகளே, நீங்கள் பாவம் செய்யாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். ஒருவன் பாவம் செய்வானானால் நீதிபரராயிருக்கிற Jesus Christ நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிறவராயிருக்கிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார். அதாவது ஐக்கியத்தின் நிபந்தனைகளிலே பாவங்களை அறிக்கையிட வேண்டும் என்கிற தலைப்பின் கீழாக இந்த இரண்டு வசனங்களையும் நாம் சேர்த்து கொள்ள முடியும். அதாவது ஒருவன் பாவம் செய்வான் என்று சொன்னால் நீதிபரராய் இருக்கிற Jesus Christ அப்படியே விட்டு விடுகிறதல்ல, பிதாவினிடத்தில் அவனுக்காக அவனுடைய தவறுகளுக்காக பரிந்து பேசுகிறார். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற ஒரு கிருபாதார பலியாக அவர் இருக்கிறார். நம்முடைய பாவங்களை மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் யார் யாரெல்லாம் Jesus Christ வை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய இரத்தம் என் பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறது என்று சொல்லி நம்புகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அவர் சர்வலோகத்தினுடைய பாவங்களை மன்னிக்கிற ஒரு நிவிர்த்தி செய்கிற பலியாக அவர் இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவர் நடந்தபடி நடக்க வேண்டும் என்று மூன்றாவது வசனத்திலிருந்து பதினோராவது வசனம் வரையிலும் கற்றுக் கொடுக்கிறார். இங்கே ஆறாவது வசனத்தின் கடைசி பகுதியிலே அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறாரே, என்ன காரியங்களை அவர் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம் என்று முதலிலே தொடங்குகிறார். இன்றைக்கு தேவன் தெரியும் என்று சொல்லுகிறார்கள், தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய கை கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்கள் தான் அவரை தனிப்பட்ட முறையில் அறிந்திருக்கிறார்கள். அதைத்தான் பேசுகிறார். அதாவது Jesus வை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இங்கே அவர் தனிப்பட்ட தேவன் என்பதை அல்ல, தனிப்பட்ட முறையில் அறிவதை குறித்து பவுல் சொல்லுகிறாரே, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமென்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறாரே, அந்த அளவிற்கு தனிப்பட்ட முறையில் இங்கே ஆண்டவரை அறிந்து கொள்கிறதை குறித்து இங்கே யோவான் பேசுகிறார். அதாவது இந்த நிருபத்தினுடைய முக்கிய திறவுகோல் வார்த்தை அதாவது அறிந்து கொள்வது. இது கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று முறை இந்த நிருபத்தில் மாத்திரம் யோவான் பயன்படுத்துகிறார். அதாவது யோவான் இந்த வசனத்துல தேவனை அறியாதிருந்தும் ஜனங்கள் தேவனை அறிந்திருக்க கூடுக அறிந்திருக்கிறோம் என்று எண்ணுகிறார்கள். தேவனை ஒரு மன எழுச்சியில அல்லது கனவு போன்ற ஒரு அனுபவத்தில் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் ஏமாற்றப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இது மனிதரை வழி தவறி நடக்க வைக்கக்கூடிய அநேக சக்தி உள்ள வல்லமைகள் இந்த உலகத்தில் காணப்படக்கூடியதாக இருக்கிறது. எரேமியா பதினேழு ஒன்பதுல, எபிரேயர் மூன்று பதிமூன்றுல, வெளிப்படுத்தல் பனிரெண்டு ஒன்பதுலலாம் இதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மனிதரை வழிதவர செய்யக்கூடிய கூடிய சக்தி வாய்ந்த வல்லமைகள் இந்த உலகத்தில் காணப்படுகின்றன. ஆகவே என் உள்ளத்தில் திடீர்னு ஒரு மன எழுச்சி வந்துருச்சு அல்லது எனக்கு ஒரு கனவு போன்ற அனுபவம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதுனால நான் தேவனை அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறவர்கள் அவர்கள் தங்களை ஏமாற்றி கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறார். நாம் வாழும் வாழ்க்கை முறையில் இந்த அறிவிக்கு நாம் ஒரு நிரூபணத்தை கொடுக்க வேண்டும். நாம் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிற நம்ம உண்மையான தேவனுடைய அறிவை பெற்றிருக்கிறோம் என்று சொன்னோம் என்று சொன்னால் நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய எண்ணும் விதத்தையும் நம்முடைய நடத்தையையும் நம்முடைய தேவனை அறிந்த அறிவு அது மாற்றக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய இருதயத்தை அது மாற்றுகிறது, நாம் எண்ணுகின்ற எண்ணங்களை அது மாற்றுகிறது, நம்முடைய நடத்தைகளை அது மாற்றக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு தேவனை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி நம்ம நடத்தைகள்லையோ நம்முடைய எண்ணங்கள்லையோ நம்முடைய இருதயங்கள்லையோ மாற்றமில்லை என்று சொன்னால் நாம் தேவனை அறியவில்லை என்று சொல்லி யோவான் இங்கே பேசுகிறார். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான். அதாவது இருதயத்தில் மாற்றமில்லை, அவரை எண்ணும் விதத்தில் மாற்றமில்லை, அவனுடைய செய்கைகளில் அவனுடைய நடத்தைகளில் பழைய வாழ்க்கையில் எப்படி இருந்தானோ அப்படியே தான் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் பொய்யனாயிருக்கிறான். அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற அவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள்ள சத்தியம் இல்லை என்று சொல்லுகிறார். அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவர்களிடத்துல தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனால் அறிந்திருக்கிறோம். அதாவது இந்த நிருபத்தில் காணப்படக்கூடிய அதிகமாக பயன்படுத்தக்கூடிய அடுத்த முக்கியமான வார்த்தை அன்பு. இதனை முப்பத்தி மூன்று முறை இங்கே மற்ற எந்த புதிய ஏற்பாட்டு நூல்களை விட அதிகமாக இங்கே யோவான் பயன்படுத்துகிறார். அதாவது இன்றைக்கு தேவனுக்கு கீழ்ப்படுகிறதனுடைய நிரூபணம் என்பது எப்படின்னா, இன்றைக்கு வந்து இருதயத்தில் நம்முடைய இருதயத்தில் பதிக்கப்பட்ட அல்லது இருதயத்தில் எழுதப்பட்ட சத்தியமானது கீழ்ப்படிதலாகவும் அன்பாகவும் வெளிப்படுகிறது. கீழ்ப்படுகிற மனிதனுடைய இருதயத்தில் மாற்றம், அவனுடைய எண்ண ஓட்டங்களில் மாற்றம், அவனுடைய செய்கைகளில் அல்லது நடக்கைகளில் மாற்றங்கள். அதனைத் தொடர்ந்து அவனுடைய இருதயத்திலிருந்து அன்பு வெளிப்படுத்தப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அவன் வாழ்வான். அவருடைய வசனத்தை கை கொள்கிறவனிடத்தில், அதாவது இருதயத்தில் வசனத்தை வைத்து வைக்கிறவர்களுடைய வாழ்விலே வெளிப்படக்கூடிய காரியம் கீழ்ப்படிதலும் அங்கே அன்பும், அதாவது மற்றவர்கள் மேலுள்ள ஒரு அன்பும் அங்கே வெளிப்படக்கூடியதை நாம் பார்க்க முடியும். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அவர் நடந்தபடி நடக்கிற ஒரு வாழ்க்கை. அதனைத் தொடர்ந்து சொல்கிறார், சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனைகளை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையே எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம்தானே என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். ஆதி முதல் கேட்டிருக்கிற செய்தி என்னவெனில், கிறிஸ்து யார், அவர் என்னவாக இருக்கிறார், நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த காரியத்தை தான் திரும்ப திரும்ப நான் கற்றுக் கொடுக்கிறேன். நான் புதிதாக கண்டுபிடித்த ஏதோ புதியதாக ஒன்றை நான் எழுதவில்லை. நீங்கள் கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், அவர் என்னவாக இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை அறிந்து நடந்தா போதும். நான் புதுசாக எதையாவது எழுதி உங்களை குழப்ப விரும்பவில்லை. அவர் நடந்தபடி நடக்கிற வாழ்க்கையின் தலைப்பின் கீழாக இதை கற்றுக் கொடுக்கிறார். சகோதரரே, நான் உங்களுக்கு புதிய கற்பனைகளை அல்ல, ஆதி முதல் நீங்கள் பெற்றிருக்கிற பழைய கற்பனையையே எழுதுகிறேன். அந்த பழைய கற்பனை நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிற வசனம் தானே. அன்பு கூறுகிற ஒரு வாழ்த்தை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற அந்த கற்பனைகளைத்தான் எழுதுகிறேன். கீழ்ப்படிதல் உள்ள ஒரு அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லிங்கன்னு சொன்னால் அவர் நடந்தபடி நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மேலும் நான் புதிய கற்பனைகளையும் உங்களுக்கு எழுதுகிறேன். இது அவருக்குள்ளும் உங்களுக்குள்ளும் மெய்யாயிருக்கிறது. ஏனென்றில் இருள் நீங்கி போகிறது, மெய்யான ஒளி இப்பொழுது பிரகாசிக்கிறது. ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரையிலும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறான், அவனிடத்தில் இடறல் ஒன்றுமில்லை என்று சொல்லி இங்கே எழுதுகிறதை பார்க்கிறோம். என்ன சொல்ல விரும்புகிறார்? நாம் ஒளியிலே இருக்கிறோமா அல்லது இருளில் இருக்கிறோமா என்பதற்கு அன்புதான் ஒரு அளவுகோலாக இருக்கிறது. தாங்கள் ஒளியில் இருப்பதாகவும் ஒளியை பெற்றுக்கொண்டதாகவும் அநேக ஜனங்கள் பற்பல காரியங்களை எண்ணிக்கொண்டு தங்களை ஏமாற்றுகிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறார்கள். அவர்கள் அதன் மூலம் தங்களையும் மற்றவர்களையும் ஏமாற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நடக்கையின் மூலம் அவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்ளலாம். அன்பும் வெளிச்சமும் ஒருமித்த காரியமாக டிராவல் பண்ணுது. அன்பு இருக்கிற ஒரு மனுஷனிடத்துல வெளிச்சம் நிச்சயமாக இருக்கும். அல்லது வெறுப்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனிடத்துல இருள் தான் நிச்சயமாக குடியிருக்கும். ஆகவே ஒரு கிறிஸ்தவனை ஒரு கிறிஸ்தவனாக இருக்கக்கூடியவன் தன்னுடைய சக சகோதரனை விசுவாசியை நேசிக்க வேண்டும். அவனை மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தது போல மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாலின் படி தேவனுடைய அன்பு நமது உள்ளங்களில் இருக்கும் என்று சொன்னால் நாம் எல்லாரையும் நேசிக்கிறவர்களாக நாம் காணப்படுவோம். தன் சகோதரனை பகைக்கிறவன் இருளிலே இருந்து இருளிலே நடக்கிறான். இருளானது அவன் கண்களை குருடாக்கிறபடியினால் தான் போகும் இடம் என்னதென்று அறியாதிருக்கிறான் என்று சொல்லி கடினமாக எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் நடந்தபடி அன்புள்ளவர்களாக நாம் நடக்க வேண்டும், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக நாம் நடக்க வேண்டும் என்று சொல்லி முதல் பகுதியிலே அவர் கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இரண்டாவதாக உலகத்தினின்று வேறுபட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரையிலும் சொல்லிக் கொடுக்கிறார். பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். எப்படி ஏன் நாமத்தின் நிமித்தம் என்று சொல்லுகிறார் என்றால், கிறிஸ்து யார் என்பதினாலும் அவர் நமக்காக என்ன செய்தார் என்பதை அறிந்து கொள்ளுகிறதுனாலும் அவருடைய அவரை குறித்த வெளிப்பாடுதலை நாம் ஏற்றுக்கொண்டோம். அதாவது கிறிஸ்து இந்த உலகத்தினுடைய பாவங்களை நீக்குகிற ஒரு சர்வலோகத்தினுடைய பலியாக அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்கிறதை நாம் அறிந்து விசுவாசித்து அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டபடியினால், இயேசு என்கிற நாமத்தை ஏற்றுக்கொண்டபடியினால், அதற்காகத்தான் அதை எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்குமே, அந்த நாமமுடையவரை நாம் அறிந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியினால் என்று சொல்லித்தான் இங்கே சொல்லுகிறார். அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன். ஆதி முதல் இருந்ததும் என்றுதான் இந்த ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே சொல்கிறார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது என்று பார்க்கிறோமே. அவரை அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்கிறார். வாலிபரே, பொல்லாங்கனை நீங்கள் ஜெயித்ததினால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். சாத்தான் பொல்லாதவன். ஜனங்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவை நம்பி ஒரு உண்மை கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும் பொழுது அவர்கள் சாத்தானை வெற்றி பெற்றதை நாம் இங்கே வேதத்தின் மூலமாக உறுதிப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய பாவத்தை வெறுத்து கிறிஸ்துவை நம்பி ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்கிற நாம் எல்லாருமே பொல்லாங்கனை ஜெயித்தவர்கள். அதை தொடர்ந்து சொல்லுகிறார், பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதுனாலும் உங்களுக்கு எழுதுகிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனால உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் வாலிபத்தின் சரீர பலனை பெற்றிருப்பார்கள். அத்துடன் மிக முக்கியமாக சத்துருவை வெற்றி கொள்ள தேவையான தேவனால் அருளப்பட்ட ஆவிக்குரிய பலனை பெற்றிருக்கிறதுனால இங்கே சொல்லுகிறார், நீங்கள் ஆவிக்குரிய பலனை பெற்ற பலவானாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும், வசனத்தை நிலைத்திருக்க பண்ணுகிற மனிதர்கள், இருதயத்தில் பதித்த மனிதர்கள் கீழ்ப்படிதல் உள்ள வாழ்க்கையும் அன்புள்ள ஒரு வாழ்க்கையும் வாழ்வார்களே. அந்த வாழ்க்கை நீங்கள் பெற்றிருக்கிறதுனால சபையில் இருக்கக்கூடிய விசுவாசிகளாக இருக்கிற உங்களுக்கு எழுதுகிறேன், அந்த பலத்தினால நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததுனால எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். அதாவது சாத்தானால உண்டாக்கப்பட்டு வைத்திருக்கிற கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, இவைகளுக்கு நீங்கள் ஒருபொழுதும் அடிமைப்பட்டு விடாதீர்கள் என்று சொல்லுகிறார். விழுந்து போன இந்த உலகத்தில் ஒரு விசுவாசி இந்த ச மனித சுபாவத்துக்கு உட்பட்டு விடக்கூடாது, அது ஒளிந்து போகும். தேவனுடைய வசனத்தின்படி சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே நிலைத்திருப்பான். ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். மூன்றாவதாக பதினெட்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஏழாவது வசனம் வரையிலும் ஆவியானவரால் வழிநடத்தப்படுதல் என்கிற காரியத்தை கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்தில் கடைசி காலம் என்று சொன்னால் அந்தி கிறிஸ்து, அதாவது அங்கே நாங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்வார்கள். அவருடைய செய்கைகளெல்லாம் வித்தியாசமாக இருக்கும். சொல்லப்போனால் நாங்கள் தான் கிறிஸ்து என்றே அவர்கள் தங்களை பெருமை பாராட்டுகிறவர்களாக இருப்பார்கள். அதனால் இது கடைசி காலம்னு நம்ம அறிந்து கொள்ளலாம். அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள். முதல்ல நல்லா தான் இருந்தாங்க, இப்போ பெருமை பிடித்து அவர்கள் தங்களையே தங்களுடைய வார்த்தைகளை தேவ வார்த்தைகள் என்று சொல்லுகிற அளவிற்கு மாறிவிட்டார்கள். ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாக இருக்கவில்லை. நம்முடையவர்களாக இருந்தார்கள், ஆனால் நம்முடனே நிலைத்து இருப்பார்கள். எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தேவ ஆவியானவர் நமக்கு தருகின்ற ஈவு என்ன? அபிஷேகம். நீங்கள் பரிசுத்த அந்த பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். சத்தியத்தை நீங்கள் அறியாததினால் அல்ல, நீங்கள் சத்தியத்தை அறிந்திருக்கிறதுனாலும். அதாவது ஆண்டவருடைய சத்தியங்களை நாம் புரிந்து கொள்கிறதற்கு ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். அவர் தருகின்ற ஈவு தான் அபிஷேகம். அதனால நாம் அந்த கருகலான சத்தியங்களையும் தேவ ஆவியானவருடைய பலத்தினால நாம் அறிந்து கொள்ள முடியும். Jesus வை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறே யார் பொய்யன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவரால் நாமும் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவை அபிஷேகம் பண்ணப்பட்டவர் இல்லைன்னு சொல்லுகிற எந்த மனுஷனும் பொய்யனாயிருக்கிறான். பிதாவையும் குமாரனையும் மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. குமாரனை மறுதலிக்கிறவன் பிதாவை உடையவன் அல்ல, குமாரனை அறிக்கையிடுகிறவன் பிதாவையும் உடையவனாயிருக்கிறான். ஆகையால் நீங்கள் பரிசுத்த ஆவியானவரினால் நடத்தப்படணும். அவர் தந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும். கருகலான சத்தியங்களையும் அவர் நமக்கு புரியும்படியாக அவர் நமக்கு போதிப்பார். ஆகையால் ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருக்க கடவது. ஆதி முதல் நீங்கள் கேள்விப்பட்டது உங்களில் நிலைத்திருந்தால் நீங்களும் குமாரனில் பிதாவிலும் நிலைத்திருப்பீர்கள். நித்திய ஜீவன் ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இந்த உலகத்தில் நமக்கு தேவையான நூற்றுக்கு நூறு தேவையான ஒரு வாக்குத்தத்தம் நித்திய ஜீவனை அளிப்பேன். அதற்காகத்தான் நாம் ஆண்டவருக்காக இத்தனை பாடுகளையும் பிரயாசங்களையும் நாம் எடுக்கிறவர்களாக காணப்படுகிறோம். உங்களை வஞ்சிக்கிறவர்களை குறித்து இவைகளை உங்களுக்கு எழுதுகிறேன். நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம், ஆவியானவர் தந்த ஈவு உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அதாவது சபையில் இருக்கக்கூடிய போதனைகள் வேண்டுவதில்லை என்று சொல்லலை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் சத்தியத்தையும் ஆவியானவர் தந்த அபிஷேகத்தையும் பெற்றிருந்தா கள்ள போதகர்கள் யார், நல்லவர்கள் யார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். சத்தியம் தெரியணும். ஆவியானவர் நமக்குள்ளாக தந்த அபிஷேகம் நம்மில இருந்ததுன்னு சொன்னா உண்மையான சத்தியத்தை யார் பேசுகிறா, தவறான சத்தியத்தை யார் பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. கருகலான வசனங்களை நமக்கு அது நம் ஆவியானவருடைய பலத்தில் நாம் புரிந்து கொள்ள உதவி செய்கிறது. அது சத்தியமாக இருக்கிறது. வேதத்தில் எழுதப்பட்டவைகள் அது பொய்யல்ல. அதை முழுக்க முழுக்க நாம் நம்புகிறதற்கு நூற்றுக்கு நூறு அது அது புடமிடப்பட்ட சுத்த சொற்களாக இருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. அபிஷேகம் நம்மில் நிலைத்திருந்து தேவனுடைய வசனங்களை நமக்கு புரிந்து கொள்ள செய்து கள்ள போதகம் எது, நல்ல போதகம் எது என்று சொல்லி நமக்கு அது நடத்தி உதவி செய்கிறது. ஆவியானவரால் வழி நடத்தப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை. ஆகவே ஐக்கியத்தில் ஐக்கியத்தின் நடபடிகள் என்கிற தலைப்பின் கீழாக அவர் நடந்தபடி நடக்க முடியும். கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கை, அன்புள்ள ஒரு வாழ்க்கை, உலகத்தினின்று வேறுபட்ட ஒரு வாழ்க்கை. அவரை அறிந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு உலகத்தின் இச்சைகளை இழுப்புண்டு அலையாதபடிக்கு அதிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தினுடைய இச்சைகள் ஒளிந்து போகக்கூடியது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற நாம் நிலைத்திருக்க முடியும். ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்டவர்கள் தான் தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியத்தில் நிலைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.